சோறை போட்டு என்ன என்ன அடி அடிக்கிற, என்ன கேள்வி என்ன கேள்வி கேட்கிற, வீட்டுல போடான்ற டேன்ற வாடான்ற, இந்த பொழப்புக்கு நாய் பொழப்புக்கு நீ சொன்ன மாதிரி நாய் பொழப்புக்கு
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
அங்க எங்கேயும் உக்காந்து அவன் அவன் வந்து இந்த புளியோதரையும் பொங்கலையும் கொடுப்பான். இதோட உன்னோட சங்காத்தமே எனக்கு வேணாடா சாமி.
இன்னையோட உன்னை தலை முழுகிற.
கடவுளே, எனக்கு இனிமேல்ட்டு எல்லாமே நீ தான். நான் காலில் உழுவ போறேன் நீ.
கடவுளை திருப்பி தொரத்தி விட்டுருவான்.
புரியுதா?
கடவுளை திருப்பி தொரத்தி விட்டுருவான்.
புரியுதா?
ஊர்ல ஒரு சொட்ட நாய் செத்து போச்சுடா.
எனக்கு உன்னோட சங்காத்தமே எனக்கு வேணாம். நான் பட்டதெல்லாம் எனக்கு போதும்.
எது?
நான் போறேன். இதோட தலையை முழுகிட்டு எங்கன்னா போய் சந்தோஷமா இருக்கலாம். சோறை போட்டு சோறு சாப்பிட்றாலும் பிரச்சனை, வீட்டுல எவ்வளவு பிரச்சனை. அப்புறம் நம்ம இந்த வீட்டுல எதுக்கு இருக்கணும்? மா தாயா சோனியா வா, சீக்கிரம் வா. எங்க இருக்கிற? வா சீக்கிரம் வா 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 வா.
எங்க போற
தாயே உனக்கு ஒரு கும்பிடு.
ஐயா?
நான் ஒழுங்கா அப்படியே நான் காசி ராமேஸ்வரம் எல்லாம் போயிடுறேன். உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நீ நல்லா இரு, ஓகேவா? நான் அப்படியே காசி ராமேஸ்வரம் அப்படியே போறேன். நானு என்ன இதோட என்ன விட்டுரு, ஆளை விடு, என்ன நான் போறேன்.
எது?
இதுக்கு மேல உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் வேணாம். சோறை போட்டு என்ன என்ன அடி அடிக்கிற, என்ன கேள்வி என்ன கேள்வி கேட்கிற, வீட்டுல போடான்ற டேன்ற வாடான்ற,
வாடாங்கிற போடாங்கிற என்னடா நினைச்சிட்டு இருக்கிற?
பைத்தியக்கார பையில மாமான்ற, லூசு பென்ட்ல மாமான்ற, இந்த கேள்வியெல்லாம் வாங்கிக்கின்னு உன் சோறை நான் துண்டு இந்த வீட்டுல இருக்கணும். என் போட்ல வந்து வர வருமானத்தை எல்லாத்தையும் வந்து கொட்டுறேன். இந்த வீடு நல்லா தானே உன்னை பாத்துக்கிறேன். எத்தனை அதெல்லாம் நீ பார்த்து அமைக்க அமைக்க வீட்டுல பீரோ அமைக்கி வச்சுக்கிற. நான் ஒரு ஐநூறுரூவா நான் ஒரு இரநூறுவா கேட்டா நீ தரமாட்டேன். அதுக்கு நான் இத்தனை போராட்டம் பண்ணி உங்களை காசு வாங்குறது, அங்க இங்க பசங்களை கூட்டிட்டு வந்து உங்களை வாங்கணும். நான் இந்த பொழப்புக்கு நாய் பொழப்புக்கு நீ சொன்ன மாதிரி நாய் பொழப்புக்கு நான் வெளியில
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
காசி ராமேஸ்வரம் அப்படியே போயிட்டு அங்க எங்கேயும் உக்காந்து அவன் அவன் வந்து இந்த புளியோதரையும் பொங்கலையும் கொடுப்பான். அதை நான் வாங்கி துண்ணிய காலத்தை நான் கழிச்சுக்கிறேன். இதோட உன்னோட சங்காத்தமே எனக்கு வேணாடா சாமி.
இன்னையோட உன்னை தலை முழுகிற.
ஆல்ரெடி என் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேருமே காசி ராமேஸ்வரம் எல்லா இடத்துக்கும் போயிட்டானுங்க. போய் சந்தோஷமா இயற்கை ரசிச்சுன்னு அந்த கடலோட கிட்ட போயிட்டு காலில் விழுந்துங்கன்னு சந்தோஷமா இருக்கிறான். நானும் அப்படியே போயிடுறேன். அவனுங்க ஆல்ரெடி போன் வச்சுட்டு டிக்கெட்டே புக் பண்ணி குடுத்துட்டானுங்க. நான் போயிடுறேன், அப்படியே போயிடுறேன். ஆளை விடு தாயே, என் புள்ளைங்களை மட்டும் பத்திரமா பாத்துக்கிட்டு போயிட்டு.
நீ இயற்கையை ரசிக்க போற. என்ன பேச, எங்க போற நீ?
அதான் சொல்லிட்டேனே,
இந்த மூஞ்சி இந்த மூஞ்சி இயற்கை ரசிக்க போகுது.
இந்த மூஞ்சி இயற்கை ரசிக்கல, கடவுள் கிட்ட போயிட்டு கடவுளே எனக்கு இனிமேல்ட்டு எல்லாமே நீ தான். நான் காலில் உழுவ போறேன் நானு.
கடவுளை திருப்பி தொரத்தி விட்டுருவான்.
புரியுதா?
கடவுளை திருப்பி தொரத்தி விட்டுருவான்.
புரியுதா?
ஊர்ல ஒரு சொட்ட நாய் செத்து போச்சுடா.
எனக்கு நான் குடிக்கிறேன், ஏன் குடிக்கிறேன்?
இப்ப நான் என்ன பண்ண நீ? என்ன ஓரா பில்டப் பண்ணி சீன் காட்டுற நீ?
சீன் காட்டுறடா.
ஆமா வலிச்சுருக்கிற.
தேவரா
நான் போறேன், நான் காசி ராமேஸ்வரம் எல்லாம் போறேன், என்ன விட்டுருங்க.
எங்கதான் போற? நீ வந்து காசி ராமேஸ்வரத்துக்கு போற இப்படி சொல்லிட்டு நீ அவ கூட போறியோ எனக்கு தெரியும்.
இவ்வளவு ஃபீல் பண்ணி நான் பேசுறேன், இவ்வளவு ஃபீல் பண்ணி பேசுறேன்,
ஆ
லூசுன்ற மென்டலின்ற இப்ப கூட அதுதான் சொல்றேன். நீ
சரி, இப்ப என்ன பண்ணும்? என்ன பண்ணும்?
வானா சோனியா, என்னை விட்டுரு, நான் அப்படியே போயிடுறேன்.
என்ன விட்டுரு?
என் கடவுள்கிட்ட அர்ப்பணிச்சிட்டேன் நான்.
உன்னை விட்டுறதுக்கு நான் தானே பண்ணேன்.
இதோட ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, அப்படியே போயிடுறேன்.
அப்புறம் அப்புறம் அப்புறம்
ஓம் நமச்சிவாயா. அதான் வேற என்ன மந்திரம் இருக்குது?
இப்ப நான் என்ன பண்ண உன்னை?
சோற போட சொன்னா போட்டு தள்ளி அடிப்பேன், லூசு மாமா மென்டல் மாமா சொல்லுவேன். இந்த பேச்செல்லாம் கேட்டுக்கின்னு அந்த சோறை துண்ணா அப்படின்னு நான் சாப்பிட்டாக்கா கேட்டுக்கின்னு ஆஹ் உனக்கு சோறு கிடையாது வெளியே போடான்னு சொல்லுவேன். அதுன்னு நான் வாங்கிக்கணும்.
நான் எப்ப சொன்ன உன்னை? நான் எப்ப சொன்னேன்? பொய்லாம் சொல்லக்கூடாது.
சாப்பிடும் போதெல்லாம் டெய்லி தாண்டி சொல்றேன். நீ
நீ சாப்பிடும் போது நல்லா சொல்றியே, நல்லா இருக்குன்னு சொன்னா நான் ஏன் உன்னை திட்ட போறேன்?
சட்டையை பிடிக்கிற. எங்க அம்மா என்ன எப்படிலாம் வளர்த்தாங்க,
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
ஐயோ, எப்படிதான் வளர்த்தாங்க, எப்படிதான் வளர்த்தாங்க, எப்படிதான் வளர்த்தாங்க.
என்ன மண்ணு தரையில காலை வச்சு வச்சு காலில் இப்படி கையை கீழே வச்சு என் கையில வேணா ராஜா. இங்க
அதான் உடம்புல புண்ணு போச்சு போச்சா சின்னதுல?
யாருக்கு என் உடம்புல புண்ணா
ஆமா, உங்க அம்மா கேக்கு வித்துருந்துச்சு அம்மி சொன்னாங்க.
கேக்கு வித்துன்னு இருப்பனா?
ஆமா சரி விடு மாமா. இப்ப என்ன மாமா?
ஐயோ போனி நீ ராஜா.
மாமா டேய் மாமா, டேய் மாமா, கால் வச்சா உட்கார் மாமா.
ஐயோ டே மாமாவா இந்த மாதிரிலாம் பேசுற மாதிரி நான் இங்க இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன்.
சரி மாமா, சரி மாமா உக்கார் மாமா.
நான் இங்க இருக்கணும்னா இனிமேல் நான் சொல்ற மிஷின் நீ கேட்டேன்னா இருப்பேன். இதோ ஒண்ணு விட்டுல நான் போறேன்.
எது
நான் கையை விடு, நீ கையை விடு.
சரி இப்படிலாம் தூக்காத மாமா, கீ கீழே இருக்கு மாமா, கீழே இருக்கு.
நான் சொல்ற மாதிரி நீ கேட்டா நீ இருக்கலாம். நீ என்கிட்ட நீ உலக நான் இங்க இருப்பேன், இல்ல இதோட போயிடுறேன் நான்.
இப்படி ஆர்டர் போடுவியா
ஏய் இன்னும்
நீ? தான் இப்படியா நீ ஏன் வெளியே ஓடுற? நீ இப்படியா உள்ள வந்து சரி நான் கையை எடுத்துட்டா.
நீ கையேடு கையேடு, என்கிட்ட நீ பேசாத, என்கிட்ட பேசாத பேச.
சரி உள்ள உள்ள உள்ள.
நான் கிளம்பிட்டேன்ல, பேக்லாம் மாட்டிட்டேன் பாரு, அவ்வளவுதான். இன்னும்
சரி வா மாமா, உள்ள வா மாமா.
இங்க பாரு, இனிமேல்ட்டு எனக்கு உன்னோட சங்காரத்துமே எனக்கு வேணாம். நான் பட்டதெல்லாம் எனக்கு போதும், நான் போறேன்.
சரி இப்ப நான் என்ன பண்ணணும்?
என் நண்பர்கள் அங்க வெயிட் பண்றாங்க எனக்காக. அந்த புள்ளையா மாதிரி பொங்கலும் வாங்கி வச்சுக்கின்னு வா மச்சா உனக்கு நல்ல சோறு போடுறேன், வா மச்சா உனக்கு நல்ல சோறு போடுறேன்னு எனக்கு கூப்பிட்டுக்கிறானுங்க. நான் அங்க போய் சோறு துண்ணுக்கிறேன். என் சொத்தையெல்லாம் நீ ஏன் வச்சுக்கோ, என் குழந்தைய மட்டும் நல்லா பாத்துக்கோ.
என்ன சொல்றது?
என்ன சொத்து இதா? போட் இருக்குது, வீடு இருக்குது,
ஆமா, அந்த வீட்டுல பேய் இருக்குது, மூளையில பாய் இருக்குது, தெருவுல ரெண்டு சொறி நாய் இருக்குது.
வருமானம் அது கொடுக்க போகுது, நீ சந்தோஷமா இருக்க போற. எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கேட்டா மட்டும் தூக்கி போட்டு நிறுத்துற.
சரி மாமா விடு மாமா, இனிமேல்ட்டு அப்படிலாம் பண்ண மாட்டேன் மாமா. சாப்பாடு ஊட்டி விடுற, உனக்குலாம் விற்க மாட்டேன், ஊட்டி விடுற சாப்பாடுனா என்ன விட்டு நீ எங்க போவ?
வேணா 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 சோனியா, என்ன உன்ன விட்டு எங்கடா போற?
நீ உன்னை விட என்ன இருக்க முடியாது. உன்னை விட்டு என்ன விட்டு நீ எப்படி போவ?
எது?
நீ இப்படியா பேசுவ, ஆனா அப்புறம் அப்புறம் மறுபடியும் மறுபடியும் மாறிடுவே நீ.
ஆ சரி, நான் அப்பெல்லாம் பண்ண மாட்டேன். நீ இப்ப என்ன பண்ண சொல்லு.
சத்தியமா சத்தியமா
சத்தியமா உன் மேல சத்தியமா.
இப்ப இப்பவே அடிக்கிற சத்தியம் விட தள்ளலாம்.
சரி, உன் மேல சத்தியமா. சரி, என்ன பண்ணுமா சொல்லணும்.
இனிமேல் இனிமேல்ட்டு என்ன அடிக்க மாட்டேன்னு சொல்றல, அடிக்க மாட்டேல்ல, திட்ட மாட்டேன், சோறு உலகம் ஊட்டி விட நீங்கிற.
அடிக்க மாட்டேன். ஆ ஆ நீ குறை சொல்லக்கூடாது.
நான் நான் கேட்கும் போதெல்லாம் நல்லா இல்லை நல்லா இல்லை சொல்லுவேன், அவ்வளவுதான்.
சரி
அதுக்காக வந்து அதே மாதிரி எனக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் கேட்டா நான் குத்தம் நீ பத்தியா மறுகிறேன், நான் போறேன்
எது
சரி சரி, தரவா தரவா.
மறுகிறேன். ஆனா ஆமா எனக்கு டெய்லி செலவு இருக்குது.
அது ஐயாயிரம் பத்தாயிரமா ஒரு நூறு
என் ஃப்ரெண்டு நண்பர்கள் எனக்கு ஃப்ரெண்டுங்க முக்கியம் அதிகமா இருக்கிறாங்கல்ல. நான்
அவங்க என்ன பண்ண எத்தனை வீட்டு?
என் ஃப்ரெண்டுங்க செலவு பண்ணாம நான் வேற யார் செலவு பண்ணுவா?
சரி சரி விடு, நான் சாமி தர மாதிரி வீட்டை விட்டு என்ன பண்ணுவேன்?
வேற யார் செலவு பண்ணுவா? தருவல நான் இதோ இத இப்ப நீ தரலன்னா நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன்.
தர தர தர.
ஓகேவா?
டேய் இங்க வர்றா, இது பட்ட பகல் கொல்ல.
சரி, இப்ப என்ன பண்ண சொல்லு.
நான் போயிடுவா இருக்குவா.
இரு,
கால் கால் மன்னிப்பு கேளு, நான் நம்புறேன். மன்னிப்பு கேளு.
மன்னிப்பு கேட்கணுமா?
அப்பா நீ நம்பல போ.
நான் கேட்கறேன் கேட்கறேன்.
மன்னிப்பு கேளு, அப்பதான் நம்புவேன் நான். மன்னிப்பு கேளு.
மன்னிச்சு மாமா.
ஆ மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு போ போ மேல மேல போல போல எழுந்து எழுந்து. அடுத்தது
என்ன அடுத்து
என்கிட்ட ஒரு ஐடி வாங்கணும்.
எது?
அடி வாங்கணுமா?
ஆமா, புருஷன் அடிக்கணும், பொண்டாட்டி வாங்கணும். என்ன சொல்ற?
அடி தாங்க மாட்டேன் நானு.
இல்ல நான் வெளியே போயிடுவேன். ஓகேவா?
என்ன பிளாக்மெயில் பண்றீங்களா?
ஏய் வாங்கியா வாங்க மாட்டியா?
வாங்கணுமா?
வாங்கணும்.
வாங்க மாட்டேன் நானு.
அப்ப நான் வெளில போறேன். ஒரு ஐடி வாங்கியா இல்லையா?
என்ன உனக்கு பிரச்சனை?
சுத்தம் பருப்ப தலை இப்போ கையெடு. ஏய் கை சரியா பல்ல மிஸ்ஸிங் ஆகுது. கையெடு கையெடு கையெடு
ஓ, ஜோடியா மிஸ் ஆகுறீங்களா நீங்க?
கையெடு. யார் மிஸ்ஸிங் அடி மிஸ்ஸிங் பண்ற? யார்கிட்ட மிஸ்ஸிங் பண்ற? கொடலை விட்டுடுவேன் நான். எப்படி பண்ற? இல்ல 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 இனிமேல்ட்டு நான் சொல்றேன் நீ வந்து கேட்கணும். பொண்டாட்டி வந்து புருஷன் சொன்னா கேட்கணும். ஓகே கையெடு. என்னடி கிளிகிளி பூத்தா கைட்டு நிக்கிற? கிளிகிளி பூத்தா கைட்டு நிக்கிற? கிளிகிளி பூத்தா கைட்டு நிக்கிற?
இப்ப உன் கால வந்து போய் அடிப்பியா?
ஆமா, இனிமேல்ட்டு நான் சொன்னா நீ கேட்கணும்.
என்னத்துக்கு அடிப்ப?
நான் இல்ல வீடு விட்டு வெளியே போயிடுவேன்.
என்ன உன் அடிமை நானு?
ஏன் வீடு விட்டு வெளியே போயிடுவேன்.
என்னது என்ன வீட்டு விட்டு வெளியே போவ?
ஓகேவா? ஓகேவா? எனக்கு சோறை போட்டு இப்ப எடுத்துன்னு வரேன் நீ. சரி சோறு வேணாம். உன் சோறை ஏன் துண்ணுவான், பிச்சை கூட துண்ண மாட்டான்.
இப்படி பேசுறதால எனக்கு பிடிக்க மாட்டே.
இப்ப இப்ப இந்த மாதிரி பேசினா போய் மூஞ்சி அப்படி வச்சு மாத்து மாத்து மூஞ்ச மாத்து மூஞ்ச மாத்து. அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சு. நல்லா இல்லை இது, அப்படியே வச்சு அப்படியே வச்சு. இப்படி வா.
என்ன
இல்ல இல்ல நீ திரும்ப உன் ஃபேஸ பார்த்தா
என்ன பிரச்சனை?
ஏய் என்ன என்ன
என்ன சும்மா கால சொன்ன உளுந்தேன், அடிச்சா தலைய சுத்துது எனக்கு.
மறுபடியும் என்கிட்ட குரல் ஏத்தி பேச இருந்த நீ போடுற.
என்னதான் உனக்கு பிரச்சனை?
சரி மன்னிப்பு மறுபடியும் மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு, மன்னி மன்னிப்பு கேப்பியா?
என்னது?
இல்ல போயிடுவேன் நீ.
சரி கேளண்டா, எப்பா கேளண்டா, ஏ லூசு
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
மன்னிச்சு.